நாட்டின் கொள்முதல் முறை, குறிப்பாக பாதுகாப்புத்துறை, முழு வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்பட வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். தேசத்திற்கு சுமையாக கூடிய எந்த ஒரு ஊழல் நடைமுறைகள் அல்லது கமிஷன்களிலிருந்தும் விடுபட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் ராணுவ சொத்துக்கள் கொள்முதல் பெரும்பாலும் நிறுவனங்கள் மற்றும் முகவர்களுக்கு அதிகப்படியான லாபம் ஈட்டுவதற்கான ஒரு வழியாக மாறியது. இதன் விளைவாக நாட்டிற்கு இழப்புகள் ஏற்பட்டன மற்றும் தேசிய பாதுகாப்பு திறன்கள் பலவீனமடைந்தன என்று அவர் குறிப்பிட்டார். ஈர்க்கக்கூடிய வளர்ச்சி மற்றும் வளர்ச்சி கொண்ட ஒரு நாடாக லிட்டோரல் காம்பாட் ஷிப் விஷயத்தில் காணப்படுவது போல் அதிக அரசாங்க செலவினங்கள் இருந்த போதிலும் ராணுவ கொள்முதல் முறை இன்னும் பலவீனங்களை காட்டுகிறது. கொள்முதல் சில நேரங்களில் தனிநபர்களுக்கு லஞ்சம் அல்லது கமிஷன்கள் மூலம் செல்வத்தை சேகரிப்பதற்கான ஒரு வழியாக இருக்கலாம் என்றும் இது நிறுத்தப்பட வேண்டும் என்று அன்வார் கூறினார். முன்னதாக இங்கு நீலாயில் மக்கள் மடானி நிகழ்வை பிரதமர் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இதன் அதிகாரப்பூர்வ விழாவில் Negeri Sembilan Menteri Besar Datuk Seri Aminuddin Harun, இலக்கியவியல் அமைச்சர் கோபிந்த் சிங், நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் அருள்குமார் உட்பட பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.